விவசாயம் பெருத்த ஊரே, வெள்ளாமை விளையும் ஊரே. கடலூர் மாவட்டத்தில், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில், உளுந்தூர்பேட்டை வட்டத்திலே, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உளுந்தூர்பேட்டை வட்டத்திலே ஒரத்தூர் கிராமத்திலே நிறைந்தது அந்த கோயில். அது எந்த கோயிலுங்க? ஆண்டவர் கோயிலுங்க. அது எந்த கோயிலுங்க? அது எந்த அரசர்கள் வாழ்ந்ததொரு கோயிலுங்க. அருள் தரும் அருள் தரும் தீவுமை அருள் தரும் தீவுமை உடனுறை அருள்மிகு ஆதி திருமூலநாதர் திருக்கோயில் ஒரத்தூரில் அமைந்த இடமது. ஒரத்தூர் என்ற ஊரில் அமைந்த இடமது ஒரத்தூர் இடமது. ஒரத்தூர் கூட்டுறவு சொசைட்டி பக்கத்திலே, ஒரத்தூர் கூட்டுறவு சொசைட்டி பக்கத்திலே ஆதி அந்த ஃபேமஸே ஆதி அந்த மனிதர்கள் ராஜாக்கள் ஆண்டதொரு, ஆதி அந்த மனிதர்கள் ராஜாக்கள் ஆண்டதொரு பக்தி நிறைந்த மக்கள் வாழ்ந்ததொரு அந்த இடம், பக்தி நிறைந்த மக்கள் வாழ்ந்ததொரு அந்த இடம். அருள்மிகு ஸ்ரீ உமையை உடனுறை கோயிலுங்க அருள் திரு ஆதிமூலநாதர் திருக்கோயில் ஒரத்தூரிலே. இந்த கோயிலுக்கு வேண்டிய திருப்பணி சம்பந்தப்பட்ட பெருமை அமைய வேண்டி இதற்காக ஈடுபடும் மக்களுங்க. பொதுமக்கள் மட்டுமல்ல, பொதுமக்கள் மட்டுமல்ல, ஊர் மக்கள் சேர்ந்ததொரு அவரவர் முடிந்ததொரு காணிக்கையை செலுத்திடுங்க. இந்த பாடல்தனை பாடியவர் உளுந்தூர்பேட்டை வட்டத்திலே ஒரத்தூர் கிராமத்திலே ஆண்டு தச்சியம் உளுந்துப்பட்டியில் வசிக்கும் இந்த சோதியர் அண்ணாதுரை.
ஜோசியர் அண்ணாதுரை அண்ணாதுரை நானுதாங்க. குண்டுப்பட்டை வசித்திருக்கும் ஜோசியர் நானுதாங்க. மீண்டும் சந்திப்போம். அண்ணாதுரை ஜோசியரின் அன்பான வணக்கம். இத்துடன் ஒரத்தூர் கிராமத்தில் வசிக்கும் ஊர் பொதுமக்கள் அனைவராலும் உங்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தையும் உங்களால் முடிந்ததொரு காணிக்கை செலுத்தி.